Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இன்றைக்கி இளைய தளபதி நடிப்பில் விரைவில் வெளிவர இருக்கும் Puli திரைப்படத்தின் TeaserReview தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதன் கூட வந்து இந்த கான்ட்ரவர்ஷியல் ப்ராப்ளம், இந்த டீசருக்கு வந்து சில பிரச்சனைகள் நடந்தது, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். ஒரு கல்யாணம் 6, 7:30 முகூர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். 6, 7 முகூர்த்தம்னா 7 மணிக்கெலாம் சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க, பந்தியும் போட்டுருவாங்க. 7:30 மணிக்கு கரெக்டாக தாலி கட்டி முடிச்சதும் பந்தி திறந்து விட்டாங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க, எல்லோரும் ஆவலாக போய் சாப்பிடுவாங்க. ஆனால் 7 மணிக்கே 7:15க்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப வந்தவங்களாம் அவசரமாக கிளம்பணுன்ட்டு சில பேர் போய் கேட்பாங்க, ஏங்க அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்றப்ப ஒரு வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, பந்தியை திறந்து விட்ருவாங்க, சரி எல்லாம் போய் சாப்பிடுங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த டீசர் வெளியீட்டு விழாவில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு. அது எப்படின்னா, சின்ன பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை இது. எப்படின்னா, 21ஆம் தேதி ஃபர்ஸ்ட் லுக் அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு விஷயம். 22ஆம் தேதி இளைய தளபதி விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்து நல்லா சர்ப்ரைஸாக வந்து ஃபர்ஸ்ட் லுக் டீசரை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு படக்குழுவினர் வந்து ஒரு திட்டமிடலோடு இருக்கும்பொழுது 21ஆம் தேதி காலையிலேயே அது ரிலீஸ் ஆனால் அது எப்படி சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து அந்த படக்குழுவினருக்கு உருவாக்கிடுச்சு. அவங்க வந்து அதுக்கப்புறம் எங்கே பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா 4 ஃப்ரேம்ஸில் சவுண்ட் மிக்சிங்க்கு வந்த ஒரு நபர் தான் அந்த தவறை செஞ்சுருக்கார். அதாவது அங்கேருந்து அவர் வந்து அதை வந்து அந்த டீசரை வந்து எடுத்து அதை வந்து யூடியூப்பில் வந்து கசிய விட்டது அவர் தான்ட்டு. அப்புறம் அவரை கண்டுபிடிச்சி அவர் போலீஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் தவறு நிகழ்ந்து போயிடுச்சு. அது வந்து வேறு வழி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் முன்னாடியே, அதாவது 12 மணிக்கு ரிலீஸ் பண்ணுற டீசரை வந்து சர்ப்ரைஸாக பண்ணுற டீசரை முதல் நாளே பண்ணதுனால வேறு வழி இல்லாமல் ஒரு 4-5 மணி நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக Puli படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் டீசரை வந்து வெளியிட வேண்டியதாயிடுச்சு. இருந்தாலும் அதாவது ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிற ஒரு நடிகருடைய அவருடைய பிறந்த நாளின் பொழுது ஒரு சர்ப்ரைஸாக வரணுன்ற ஒரு விஷயத்தை வந்து திடீர்னு வந்து ஆர்வ கோளாறுல வந்து ஒரு தனிநபர் செய்யும் அந்த தவறானது மிகப்பெரிய பின்விளைவுகள் வந்து ஏற்படுத்தும். எப்படி கேட்குறீங்கன்னா, நாளைக்கு ஒரு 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 நம்பகத்தன்மையே இல்லாமல் எல்லாரையுமே ஒரு திருட்டு பையன் ஒரு ஒரு அந்த மனோபாவத்தில் தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து ஒரு விஸ்காம் பையனோ ஒரு எலக்ட்ரானிக் மீடியா பையனோ வந்து நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு போனால் கூட அவன் வந்து ஒரு குற்றவாளி மனப்பான்மையில ஏன்னா தப்பு பண்ணிடுவானோ, நம்ம பேர் மாட்டிக்குமோ, நீ அங்கேயே இரு, ஒரு ட்ரெய்லர் வரப்போ நீ வெளியே நில்லு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வந்து இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதில் வந்து தொடர்புடைய எல்லா நிறுவனத்துக்கு, அதனுடைய அங்கே பணிபுரிஞ்ச ஆட்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய பிளாக் மார்க் மாதிரி ஆகிப்போச்சு இந்த விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு தனிநபருடைய ஆர்வம்ன்ற ஆர்வ கோளாறு அந்த மாதிரிலாம் கூட இதில் வந்து எடுத்துக்க முடியாது. இது வந்து அப்படியான பின்விளைவுகள் வந்து இது உருவாக்கும். சரி, கான்ட்ரவர்ஷியல் பிரச்சனை பார்த்தாச்சு. அடுத்ததாக இந்த படத்தை, இந்த Puli படத்தினுடைய டீசர், ஃபர்ஸ்ட் லுக் டீசர் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வந்து இப்போ டைட்டில் பேர் வச்சுட்டு இந்த படத்தின் பற்றின விஷயங்கள் மட்டும் மீடியாவில் கசிஞ்சிட்டு இருக்கிறப்ப மொதல் ஃபோட்டோ ஒன்று வந்து விஜய் வந்து ஒரு ராஜா வேஷத்தில் ஒரு கத்தி எடுத்துட்டு நடந்து போகிற மாதிரி, அது வந்து ஒரு யாரோ வந்து மறைஞ்சிருந்து ஃபோட்டோ எடுத்த ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் டீசர்லேயும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ராஜா காலத்து கதை மாதிரி ஒரு நல்ல ஃபேண்டசியான ஒரு கதை. ஏன்னா சிம்புதேவன், இயக்குனர் சிம்புதேவன் ஃபேண்டசி கதைகளில் வந்து மன்னர், அதனால் வந்து இந்த படமும் அப்படி தான் இருக்கும். ஸோ ஃபேண்டசியான ஒரு ஆக்ஷன் பிளாக்கில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஆரம்பிக்குது. ராஜா காலத்தில் வந்து ஒரு குதிரையில் எல்லாரும் போய் ஒரு ஒரு பெரிய ஒரு சின்ன குக்கிராமத்தை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு வீரன் வந்து ஒரு ஒரு பொண்ணுடைய கழுத்தை கூட வெட்டுற மாதிரியான ஒரு ஷாட்டு. அப்புறம் வந்து ரொம்ப நாள் கழித்து ஸ்ரீதேவி வந்து திரையில், Tamil திரையில் வந்து பார்க்குறோம், மயிலு ஸ்ரீதேவி பார்க்குறோம். அதன் பிறகு வந்து சில பாடல் காட்சிகளில் வந்து ஹன்ஷிகாவும் ஸ்ருதிஹாசனும் வராங்க. சுதீப், பன்னடை ஹீரோ சுதீப் வந்து ஒரு தளபதி பாத்திரம் ஏற்றிருக்கிறாரு. எல்லாத்த விட விஜய் வந்து கண்ணில் வந்து ஒரு கான்டாக்ட் லென்ஸ் ப்ளூ கலரில் வந்து நல்லா ரொம்ப அழகாக சாமிங்காக இருக்கார். ஒரு ஸ்டைலாக வந்து ஒரு ஆடி வந்து நின்று ஒரு மாதிரி ரசிகர்களை பார்க்குறப்ப தேட்டரில் நிச்சயமாக அந்த ஒரு ஷாட்டுக்கு வந்து நிஜம் பெரிய அளவில் வந்து ஒரு கைத்தட்டல் வந்து கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். படத்தோட மியூசிக் வந்து டிஎஸ்பி ஒரு பாட்டோடைய அந்த பீஜியத்தை மட்டுமே வந்து இந்த டீசருக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பிரம்மாண்டமான இசையாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பாடலுடைய பீஜியத்தை மட்டும் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சதுரங்க வேட்டை ஹீரோ நட்டி என்கிற நட்ராஜ் அவர் தான் இந்த திரைப்படத்துக்கான கேமராமேன். ஸோ ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து லட்டு மாதிரி அள்ளிக்கிட்டு வந்திருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஆர்வத்தை ஒரு 12 மணிக்கு மேலே வந்து ஒரு பெரிய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக கொடுக்குற ஒரு விஷயத்தை வந்து திடுப்புன்னு வந்து ஒரு 20 பேர் சாப்பிட்டு டப்புன்னு பந்தியை திறந்து விட வேறு கட்டாயத்தில் இதை வந்து அதிகாரப்பூர்வமாக 21ஆம் தேதி ரிலீஸ் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் இருந்தாலும் கூட யூடியூப்பில் வந்து இந்த புலி திரைப்படத்தினுடைய அந்த டீசர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ரசிகர்களால் வந்து கவனிக்கப்பட்டு வருது. அது நிறைய சாதனைகளையும் படைத்துக்கிட்டு வருது. படமும் விரைவில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து இது பெற வேண்டும் என்பதை ஜாக்கி சினிமா சார்பாக நாம் வாழ்த்துக் கொள்கிறோம். எப்படி வந்து ஃப்ரெஞ்ச் பேர்டு வச்சுக்கிட்டு ஒரு ஹீரோ வந்து ராஜா காலத்தில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியல் கேள்விகள் சமூக வலைதளத்தில் நுழைந்த பொழுது அதுக்கு வந்து டைம் மிஷினில் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேண்டசியான ஒரு சுவாரஸ்யமான சப்ஜெக்ட் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. ஸோ இன்னும் இது எப்படிப்பட்ட திரைப்படம்ன்றது திரைப்படம் அதாவது இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் வர்ற விஷயங்களை வச்சு நம்ம எதுவும் கணிக்க முடியாது. பட் இருந்தாலும் புலி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நம்முடைய வாழ்த்துக்களை ஜாக்கி சினிமா சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். இந்த தளம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackie sekar. நன்றி, வணக்கம்.